பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்த நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே இந்த சனி மகா பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஐயா சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு பிரதோஷ காலத்திலும் நாயன்மார்களுடைய புராணத்தை இங்கே நாம் சிந்தித்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான கருத்துக்களையும் சிந்தித்து வருகிறோம். நான் முன்பு சொன்னது மாதிரியே இப்போ எந்த நாயன்மாரை குறித்து சிந்திக்க இருக்கோம் அப்படின்னா, நாட்டமிகு தண்டிக்கும் மூர்கர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் போற்றப்பட்டவர். போன முறை நம்ம தண்டி அடிகளை பற்றி பார்த்தோம், நாட்டமிகு தண்டியடிகள். இப்பொழுது நாம் சிந்திப்ப இருப்பது நாட்டமிகு மூர்க்க நாயனார் அப்படிங்கிற நாயன்மாரை குறித்து சிந்திக்க இருக்கிறோம். இவர் பிறந்த ஊர் பார்த்தோம்னா திருவேற்காட்டிலே பிறந்தவர். இவருக்கும் இவர் வந்து வேளாளர் மரபிலே பிறந்தவர். நிறைய விவசாயம் பண்ணுவர். மிக முக்கியமான விஷயம், நிறைய செல்வம் வைத்திருக்கிறவர், நிறைய பணம் இருக்கு அவர்கிட்ட. இவருடைய புராணத்திற்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு திருக்குறளை சிந்தித்துட்டு நம்ம புராணத்தை பார்த்துட்டு அதோட இந்த உபன்யாசத்தை நம்ம நிறைவு செய்திடலாம். திருக்குறள் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வத்தார் செல்வம் தகைத்து. இதெல்லாம் நம்ம எட்டாவது பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கலாம். இல்லை இப்போ இருக்கிற பசங்க தமிழ் வேண்டான்னு சாய்ஸில் விட்டுடலாம். ஆனால் இப்போ வேறு வழி இல்லை, நீங்கள் அதை கேட்டு தான் ஆகணும். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வத்தார் செல்வம் தகைத்து. முதல் முதல் வரிசையிலே சொல்லிட்டார் திருவள்ளுவர். என்ன சொல்லிட்டார்? எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். யாராக இருந்தாலும், நீங்கள் பேங்க் மேனேஜராக இருங்கோ, நாட்டுக்கு மந்திரியாக இருங்கோ, அல்லது ஒரு வீட்டில் பா பத்து பாத்திரம் தேங்கோ, எந்த வேலை செய்கிறோம்னு இல்லை நம்ம என்னவாக இருக்கோங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். கட்டாயமாக என்னது, நல்லது நடக்கணும்னா நம்ம பணிவோடு இருக்கணும். அதுக்கப்புறம் இரண்டாவது வரி சொல்றார். என்ன சொல்றார்? அவருள்ளும் செல்வத்தார் செல்வம் தகைத்து. எல்லாரும் சொல்லியாச்சு இல்ல, அப்ப செல்வம் வச்சிருக்கிறவங்களாம் உள்ளடங்கும் இல்லையா? ஆனா ஏன் பிரத்யேகமாக செல்வம் வைத்திருக்கிறவாளுக்கு மட்டும் பணிவு வந்து நன்மையை தருங்கிற அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம மும்மலம்னு பேசியிருக்கோம் இல்லையா, ஆணவம் கண்மம் மாயைன்னு. அதில் ஆணவம், நான் தான் என் பெரிய ஆள், நான் நாளைக்கு ஆஃபீஸ் போகலன்னா எந்த வேலையும் நடக்காது, நான் நாளைக்கு ஊரில் இல்லைன்னு வைங்கோ இந்த ஊரில் எதுவுமே நடக்காதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம், பயங்கரமான ஆணவத்தில் இருப்போம். அந்த ஆணவத்தை மூன்று விஷயங்கள் தருகின்றதாம் இந்த உரை எழுதுகிறார் பரிமேலழகர். அந்த மூன்று விஷயம் என்னவா, யார் ஒருவர் அதிகமாக படித்திருக்கிறாரோ கல்வி என்ன பண்ணுமா, நமக்கு ஆணவத்தை தருமாம். இரண்டாவது என்ன, குலப்பெருமை. நான் இந்த ஜாதி தெரியும்ல, நான் இந்த குலம், நான் என்ன மாதிரி வேலை பார்க்கறேன்னு தெரியும்ல அப்படின்னு அந்த குலப்பெருமை என்ன பண்ணுமா, ஒருத்தருக்கு ஆணவத்தை தருமா. மூன்றாவதாக இருப்பது, ஏ என்கிட்ட மூணு கார் இருக்கியா, என்கிட்ட வந்து ஃபைவ் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டே இருபது நாற்பது இருக்குது, எத்தனாயிரம் கோடி நான் காசு வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு நம்ம செல்வம் வைத்திருக்கிறதன் காரணமாக என்ன வருமா, நமக்கு ஆணவம் வருமா. அப்போ கல்வி என்பது ஆணவத்தை தருகிறது, குலப்பெருமை என்பது ஆணவத்தை தருகிறது, மூன்றாவதாக செல்வம் என்பது நமக்கு ஆணவத்தை தருகிறது. ஆனால் திருவள்ளுவர் இந்த மூன்றையும் சொல்லலையே, செல்வத்தார் செல்வம் தகைத்துன்னு செல்வத்தை மட்டும் ஏன் சொல்றார் அப்படின்னா, யார் ஒருவர் படிக்கிறாரோ, நம்ம கல்வி கற்கிறோம் இல்லையா, அந்த கல்வியாகப்பட்டது நமக்கு என்னத்தை கொடுக்கும், நிறைய படிக்க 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 முதல்ல ஆணவம் வரும், நான் என்ன படிச்சிருக்கேங்கிற ஆணவம் வரும். பொறுமையாக நமக்கு அறிவும் வரும். அந்த அறிவு வரும் பொழுது அந்த அறிவே என்ன பண்ணிடும், ஆணவத்தை அடக்கிவிடும். அப்போ அதிகமாக படிக்கும் பொழுது வரக்கூடிய ஆணவ ஆணவமாகப்பட்டது அறிவின் வாயிலாக அடங்கிவிடும். சரி, அப்போ குலப்பெருமை, நான் இப்படி தெரியல அப்படி தெரியலன்னு நம்ம வந்து குலப்பெருமை பேசும் பொழுது அந்த குலத்தின்படி நாம் சரியாக வாழும் பொழுது அந்த குலம் நமக்கு என்ன கொடுக்கிறது, பண்பை கொடுக்கிறது. அந்த பண்பாகப்பட்டது என்ன பண்ணுமா, நம்மளுடைய ஆணவத்தை அடக்கிவிடும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பாருங்கோ, செல்வத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய சுகம் இருக்குல்ல, நன்னா சௌரியமாக படுத்துன்னு போன பிரதோஷத்தோட நம்ம சிந்திச்சோம் அதை பற்றி. அப்போது நம்ம நிறைய செல்வம் வரும்பொழுது நமக்கு நன்னா சுகம் கிடைக்கும். ஆனால் அந்த சுகம் நம்முடைய ஆணவத்தை அடக்காது, மாறாக ஆணவத்தை பயங்கரமாக பெருக்கும். அதனால தான் என்ன சொல்லியிருக்கார், செல்வத்தார் செல்வம் தகைத்து. முதல் ரெண்டு விஷயத்துல ஆணவம் அடங்கிவிடும், மூன்றாவது விஷயத்துல ஆணவம் பெருகிவிடும். அப்போ அதனால தான் சொல்றார், யாருக்கிட்ட நிறைய காசு இருக்கோ அவள்கிட்ட செல்வம் இருப்பதாக எப்ப கணக்கான், அவ பணிவுடன் இருந்தா. உடனே காசுனா ஐயாயிரம் கோடி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு லட்சம் சம்பாதித்தா கூட பக்கத்தில் ஒருத்தர் பத்தாயிரம் சம்பாதிக்கிறாருன்னு வைங்க, அவளோட நீங்க பணக்காரா தானே. அப்போ ஒப்பீடின் வெளிப்பாடாக யார் வேணா இங்கே பணக்காரராக இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் அந்த பணம் அவளுக்கு செல்லுபடி ஆகணும்னா என்ன பண்ணணும், நம்ம நாம் பணிவுடன் இருந்தாக வேண்டும். அப்பதான் செல்வத்தார் செல்வம் தகைத்து. சரி, இந்த மூர்க்க நாயனாருக்கும் இந்த திருக்குறளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இப்போ இந்த புராணத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும்.